பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட அருளர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். இது ஒரு ஜோதிட சம்பந்தமான பதிவு தான். நம்மள பலருக்கும் தொழில் செய்யலாமா வேண்டாமா, வேலைக்கு போகலாமா, என்ன செய்யலாம், சுகஜீவனமாக இருக்கலாமா அப்படிங்கிற குழப்பங்கள் அடிக்கடி வரும். இதற்கான கிரக அமைப்புகள் எப்படி இருக்குங்கிறத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். முதல்ல ஜாதகத்துல 6ஆம் அதிபதி பலம் இழந்து 10ஆம் அதிபதி கேந்திர திரிகோணங்க ஸ்தானங்களை வலுப்பெற்று அமர்ந்திருந்தால், கெடாமல் இருந்தால், யோக திசைகள் நடந்தால் ஜாதகர் எந்த தொழிலை செய்தாலும் வெற்றி பெறுவார். 6ஆம் இடத்துங்கிறது கடன், நோய், பகை. அவர் பலம் குன்றி இருக்க வேண்டும். அதே நேரத்தில் 10ஆம் இடம் தொழில் ஸ்தானம். அந்த 10ஆம் இடத்து அதிபதி கேந்திர திரிகோணத்துல லக்னத்துக்கு 4 7 10 இல்ல லக்னம் 5 9 இருந்தாலும் அவங்களுக்கு எந்த தொழில் செய்தாலும் நன்மைகள் கிடைக்கும். அதே போல சொந்த தொழில் யோகம் இருந்தாலும் சரியான தசாபதிகள் வராவிட்டால் தொழிலை செய்தும் பலன் இருக்காது. குண்டு செடிக்குள்ள குதிரை ஓட்டுற மாதிரி தான் இருக்கும். லக்னாதிபதி வலுப்பெறவில்லை என்னாலும் என்ன தொழில் பண்ணீங்கனாலும் வீண் அலைச்சல், பயங்கர ஹார்ட் ஒர்க் பண்ணுவீங்க, மன உளைச்சல் ஏற்படும். கடைசியில நெட் ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா சொற்பமாக இருக்கும். அதனால லக்னாதிபதி பலமாக இருக்க வேண்டும். இப்ப அந்த லக்னாதிபதி பலம் இல்லாம 6 8 12 மறைஞ்சிருந்தாங்க அப்படின்னா சொந்த தொழில் மேற்கொள்ளக்கூடாது. அவருக்கு இணக்கமான ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய வேறு உறுப்பினர்கள் இல்ல நண்பர்கள் இல்ல உறவினர்கள் அவங்க ஜாதகம் பலமாக இருந்து 6ஆம் இடத்த அதிபதி பலு குன்றி இருந்து 10ஆம் இடத்த அதிபதி கேந்திர திரிகோணத்துல இருந்தாங்கன்னா அவங்க கூட ஜாயிண்டா பார்ட்னர்ஷிப் சேர்ந்து அந்த தொழில் செய்தாங்கன்னா பிரச்சனைகள் இருக்காது. ஒவ்வொருவருக்கும் பாத்தீங்கன்னா இந்த 2ஆம் இடம், 9ஆம் இடம், 11ஆம் இடம். 2ஆம் இடம்ங்கிறது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம். 9ஆம் இடம் பாக்கியாதிபதி, 11ஆம் இடம் லாபாதிபதி. நாம் நினைத்த காரியம் கைகூடக்கூடிய ஒரு பாவம். இந்த 2 9 11 அதிபதிகளும் வலுவாக இருக்க வேண்டும். அட்லீஸ்ட் யாராவது ஒருவராவது வலுவாக இருக்க வேண்டும். அப்பதான் தொழில போதுமையான வருமானம் கிட்டும். 2 9 11 அதிபதிகள் 3 பேரும் வலுப்பெறவில்லை என்றால் சரியான லாபம் கிடைக்காது. வீண் அலைச்சல், மனக்கலக்கம் அப்படியே ஓட்டிகிட்டே இருக்கும். அந்த வேலை பார்த்துட்டு கடைசியில் அவங்களுக்கு அது பென்ஷன் வரும். இது ஒரு சேவிங்ஸே வராது. அதனால அப்படி இருக்கவங்கெல்லாம் நல்ல ஒரு சரியான ஜாதகத்தை தேர்வு செய்து அவர்களோடு கூட்டு தொழில் செய்யலாம். உபய லக்னமான மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் 10ஆம் அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா கேந்திர ஸ்தானத்தில் இருந்தாலும் சொந்த தொழில் செய்யக்கூடாது. ஏன்னா உபய ராசிக்கு 10ஆம் அதிபதி சரியான பலனை கொடுக்க மாட்டார். கேந்திர ஆதிபத்திய தோஷத்தை உருவாக்குவார். தொழில் ஸ்தானத்துல 8ஆம் அதிபதி இருந்தாலும் குரு இருந்தாலும் அடிக்கடிய தொழிலை மாற்றிக்கொண்டே இருப்பார்கள். தொழிலில் டென்ஷன் இருந்துட்டே இருக்கும். அதே மாதிரி சரலக்னதாரர்களுக்கு 11ஆம் அதிபதி 10இல் அமர்ந்தாலும் அடிக்கடி தொழில் மாற்றத்தை தருவார், அலைச்சலை கொடுப்பார். 10ஆம் அதிபதி பலம் குன்றி 6ஆம் அதிபதியும் செவ்வாயும் வலுப்பெற்றிருந்தாலும் நல்ல உத்தியோகம் கிடைக்கும். ஆனா அடிமை உத்தியோகம் இருந்தாலும் நல்ல ஒரு ஸ்டேட்டஸ் பின்னால கிடைக்கும். 6ஆம் அதிபதி செவ்வாய், 10ஆம் அதிபதி சனி ஆகிய கிரகங்கள் வலு இழந்தால் தொழிலும் சரி வராது, உத்தியோகமும் சரி வராது. அப்படியே கரெக்டா பேலன்ஸா ஒரு பேருக்கு ஒரு தொழில் இல்லைன்னா ஒரு வேலையில இருந்துட்டு நம்ம செலவை குறைத்து கொண்டு நல்ல குடும்பத்தை பாதுகாத்து வர வேண்டும். 10ல ராகு சுபகிரகங்களோடு தொடர்பு கொண்டால் ஒன்றுக்கு மேற்பட்ட தொழில்கள் அமையும். அந்த தொழில் காரகர கோள்களுக்கு ஏற்றவாறு தொழில்கள் அமையும். 11ஆம் இடத்திலே தொழில் ஸ்தானாதிபதி நீச்சம் பெற்றாலும் சொந்த தொழில் திடீர்னு முட்டுக்கட்ட வரும். உபயலக்கணக்காரர்கள் கூட்டு தொழில் செய்யக்கூடாது. ஏன்னா சரம் ஸ்திரம் உபயம், உபய லக்னங்கிறது அந்த மிதுன லக்னம், இதெல்லாம் வந்து உபய லக்னத்துக்கு வரும். இவங்க செஞ்சாங்கன்னா 10ஆம் அதிபதியை விட 7ஆம் அதிபதி வலுப்பெற்றிருந்தால் பார்ட்னரால, அந்த பங்குதாரரால கோச்சார தசாபுத்தி மாறும்போது பிரச்சனைகள் வரலாம். இல்லைன்னா பிளவு பிரிவு ஏற்படலாம். பல தொழில் செய்தாலும் லாபாதிபதியை வைத்து லக்னாதி வைத்து பார்த்து தான் நம்ம தொழிலை செய்யணும். தொழில் ஸ்தானத்துல வலு குறைந்து ஒன்றுக்கு மேற்பட்ட பாவகிரகங்கள் இருந்தாலும் வேலையோ தொழில்ல இரண்டிலும் நிம்மதி இல்லாமல் இருக்கும். ஏழரை நாட்டு சனியோ அஷ்டம சனி காலத்துல கூடிய வரைக்கும் புதிய முதலீடுகள் செய்யக்கூடாது. குறிப்பாக அஷ்டம சனி நடக்கும்போது தொழில் முதலீடு செய்யவே கூடாது. சுய ஜாதகத்துல சனி 10லிருந்து கோச்சாரத்துல சனி 10ஆம் பாவத்தோடு தொடர்பு கொள்ளும் காலகட்டங்களையும் கடுமையாக உழைக்கக்கூடிய அமைப்பு, வேலையிலே நிம்மதி இல்லாத அமைப்பு ஏற்படும். ஸோ இந்த மாதிரி டைம்ல எல்லாம் புதிய தொழில் என்ன பண்ணிட்டு இருக்கீங்களோ அது அப்படியே போயிட்டே இருக்கட்டும். No more investment, no more addition, no more new agency, இந்த மாதிரி போயிட்டு இருந்தா அப்படின்னா தொழிலில் பிரச்சனைகள் இல்லாம ஒரு வழியில நல்ல வருமானத்தை பெற்று எதிர்பாராத இரக்கங்களிலிருந்து நாம் சமாளித்துக் கொள்ளலாம் என்று கூறி உங்க இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தை வழிபாடு செய்து கொண்டே இருங்கள். சனி பகவானை துதித்துக் கொண்டே இருங்கள். காரியங்கள் நல்ல முறையிலே நடக்கும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.